அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது நபிகளாரின் நற்போதனைகள் பாகம் 37, நில மோசடிகள் குறித்து ஒரு சின்ன காணொளி. எவர் பிறரது நிலத்தில் ஒரு பகுதியை அபகரித்து கொண்டாரோ அவர் 7 நிலங்களை மறுமையில் கழுத்தில் மாலையாக மாட்டி தொங்க விடப்பட்டவராக கொண்டு வரப்படுவார் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஸயீத் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் 2452வது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கு. எனவே பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்ள இன்று சிறந்த முதலீடாக கருதப்படுவது நிலத்தை வாங்கி விற்பது தான். ரியல் எஸ்டேட் என்ற பெயரில் பரவலாக இந்த வியாபாரம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த வியாபாரத்தில் பெரும்பாலும் அதிகமாக உண்மை இருப்பதில்லை. அதிகமாக மோசடிகள் தான் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அடுத்தவனின் நிலத்தை தன் நிலமாக கூறி விற்பனை செய்வது, அடுத்தவனது நிலத்தின் சில பகுதிகளை மட்டும் ஆக்கிரமித்து விற்பனை செய்வது அல்லது தனக்கு சொந்தமாக்கிக் கொள்வது என்று ஏராளமான நில மோசடிகள் பரவலாக எங்கும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அடுத்தவனின் நிலத்தில் சிறிய அளவு எடுத்துக்கொண்டாலும் அவனுக்கு மறுமை நாளில் கிடைக்கும் தண்டனை மிகப்பெரியதாகும். 7 நிலத்தை கழுத்தில் தொங்கவிடப்பட்டு அவனுக்கு தண்டனை கொடுக்கப்படும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எப்படி? மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாராவது வாத திறமையால் அடுத்தவனின் பொருளை தனக்கு உரியதாக்கி கொண்டால், எனக்கு பேச தெரியுங்க ஏமாற்ற தெரியுங்கிற ஒரு மமதையில் பொய்யான ஆதாரங்களை தயார் செய்து அதன் மூலம் ஏமாற்றப்பட்டு விட்டால் அவன் நரக நெருப்பின் ஒரு துண்டை தனக்கு உரியதாக்கி கொள்கிறான் என்றும் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். நீ சேர்த்துக்கிற பணம், வீடு, வாசல், எந்த ஒரு சொத்தாக ஏமாற்றி நீ பொறுக்கிட்டன்னா அது நரகத்தில் எரிகின்ற நெருப்பின் ஒரு துண்டை தான் நீங்கள் சேர்த்து இருக்க அப்படிங்கிற அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். எனவே இந்த மோசடிகள் பல மோசடிகள் இருந்தாலும் இது குறிப்பிட்டு சொல்லக்கூடிய நில மோசடி சம்பந்தமான நபிமொழி. எனவே அந்த நில மோசடியில் எப்படியெல்லாம் போயிட்டு பக்கத்து வீட்டுடைய வேலையை தள்ளி தள்ளி அபகரிக்கிறது, என்ன மாதிரியெல்லாம் அடுத்தவன் ஏமாந்தவனா அதை சுருட்டிக்கிறதுக்கு மக்கள் தயாராக இருக்கிறாங்க. எனவே மோசடி செய்யாதீர்கள் நண்பர்களே, அதிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள். அது பயங்கரமான வேதனைக்குரிய குற்றம் என்பதை விளங்கி செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.